Hello friends, welcome back to Nithan Bros channel. இன்றைக்கி நம்ம Nithan Bros channel ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம காஃபி தூள் பூஸ்ட்லாம் அந்த மாதிரி வாங்கி வச்சிருப்போம், அது கட்டி ஆயிரும். அது கட்டியானால் எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த மாதிரி பூஸ்ட் நம்ம வாங்கியிருக்கோம். இதை வந்து நம்ம சரியாக க்ளோஸ் பண்ணலன்னா அது ஒரு கட்டி பதத்தில் மாறிடும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கட்டி பதத்தில் மாறிச்சு, எடுக்கவே வர மாட்டேங்குது. நாங்களும் ஸ்பூன் வச்சு எடுத்து பார்த்தோம், வரவே இல்லை. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பிளேட்டில் மாற்றிக்க போகிறோம். அந்த பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அதை வந்து நம்ம தூள் பண்ணி வைக்கணும். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் எடுத்துட்டேன். இந்த ஒரு மாதிரி பிளேட்டில் நம்ம அது மாதிரி அவ்வளோ கட்டியாக வருது பாருங்கள். இது வந்து நம்ம தட்டி தட்டி தான் எடுக்கிறோம். ஸ்பூனில் எடுத்தால் வரவே இல்லை. ஆனால் தட்டி தட்டி தான் எடுத்தால் இந்த மாதிரி கிடச்சிச்சு. இந்த மாதிரி விழுந்தோடனே நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, நம்ம தேங்காய் இருக்கிறோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் பொடி தான் ஆகும், நல்லா நைஸாக நமக்கு கிடைக்காது. திருப்பி நம்ம விட்டோம்னா திருப்பி ஏர்டைட்டாக அந்த மாதிரி மாறிடும். அதுக்காக ஃபுல்லாக என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் பொடி பொடியாக வச்சுட்டு அதை நம்ம மிக்சியில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி நான் இருக்கிறதுலாம் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். நான் இந்த மாதிரி தூள் கிடச்சிச்சு, நான் மிக்சியில் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். மிக்சியில் ஆட் பண்ணி ஒரு ரவுண்டு சுற்றினாலே போதும், நல்லா நமக்கு நைஸாக கிடச்சிரும். இது நம்ம நைஸாக கிடச்சினோம்னா திருப்பி நம்ம வந்து ஏர்டைட் பாக்ஸில் தான் வைக்கணும். இந்த ஏர்டைட் பாக்ஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிப்ஸ் நம்ம இதை ஃபாலோ பண்ண போகிறோம். அதை பாருங்கள், என்ன டிப்ஸ்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம திருப்பி வந்து கட்டி பதத்தில் ஆகாமல் இருக்கிறது கொஞ்சம் அரிசி தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த அரிசி வந்து அப்படியே போட்டால் நம்ம வந்து பூஸ்ட் கலக்கும்போது அப்படியே கலந்து வரும், இல்லை காஃபி கலக்கும்போது கலந்து வரும். அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து ஒரு சின்ன காட்டன் துணியில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நம்ம வந்து இதுக்குள்ளே வைக்க போகிறோம். இது இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது க்ளோஸ் பண்ணி வச்சா, ஏர்டைட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சா நமக்கு வந்து கட்டிப்பதம் ஆகாது. இதை வெளியே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், அப்படியே இருக்கும். இந்த திருப்பி இந்த மாதிரி கட்டிப்பதத்துக்கு மாறாது. இதே மாதிரி பூஸ்ட்டுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், காஃபி தூள் எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து இது பூஸ்ட்டுக்கு வச்சுருக்கேன். அதே மாதிரி காஃபி தூளுக்கு இந்த மாதிரி நான் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.